ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன அப்டேட் பார்க்கலாமா? நம்ம காவேரி கிட்ட வந்து நம்ம நிவின் வந்து ரொம்ப மனசு உருக பேசுகிறாரு. ஐயோ காவேரி, நான் தான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். அவள் ஃபோனு பண்ணினே இருக்க டைம் நானாவது ஒரு ஃபோன் எடுத்து ரொம்ப சமாதானமாவது பேசியிருக்கலாம். அவள் எனக்கு நிறைய ஃபோன் போட்டு என்னை தொல்லை பண்ணின்னு இருந்த கோவத்தில் நான் தான் காவேரி அவளை கண்ணா முன்னான்னு திட்டிட்டேன். நான் திட்டின வச்சு தான் அவள் இந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்கிறா. ஐயோ உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன தான் கேட்பாங்களே, நான் என்ன பண்ணுறது, எனக்கு ஒன்றுமே தெரியலையே. ஐயோ நிவின் நீ ஒரு முட்டாள்றா முட்டாள்றான்ட்டு நிவினை திட்டிக்கும் போது ஐயோ நிவினை பார்க்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுங்க. நிவின் வந்து காவேரி நல்லா இருக்கணுன்ட்டு அதால் தான் இவ்வளோ நாள் நடிச்சுன்னு இருந்தார். இந்த காவேரி பண்ண தங்கச்சி தப்புக்கு வந்து எல்லாமே வந்து இங்கே வந்து தப்பு பண்ணுற ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்து எல்லாம் வந்து நின்றுட்டு இருக்கிறாங்கங்க. அந்த இடத்துல காவேரி I am very very சாரின்ட்டு நிவின் வந்து காவேரி கிட்ட போயிட்டு அப்படியே உருகி உருகி மன்னிப்பு கேட்குறாருங்க. காவேரியால் எதையுமே பேச முடியல. இந்த சைடு தங்கச்சி துடிக்கிறதும் இந்த சைடு நிவின் பாடுபடுறதும் பார்த்துட்டு நிவின் ரொம்ப வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸுங்க நிவின்.